Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 5th standard social work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம தேர்ட் லெசன்ஸ் உண்டான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். Already 2 lessons, first lesson and second லெசனுக்கு உண்டான ஆன்சர்ஸ்லாம் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி தேர்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? தேர்ட் லெசன் நமக்கு கல்வி உரிமைகள், கல்வி கற்றுக்கிறது நம்மளோட உரிமை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சட்டமே இருக்குது. அதை பற்றின தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு காலச்சுவடி ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்னா, நீங்கள் எல்லாம் குழந்தைகள் தானே, உங்களுக்கு ஒரு தினம் கொண்டாடுறாங்க, சர்வதேச குழந்தைகள் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு. என்னைக்கு அப்படின்னா 1979ஆம் ஆண்டுல இருந்து யுனெஸ்கோ சர்வதேச குழந்தைகள் ஆண்டாக அறிவித்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எதனால குழந்தைகள் ஆண்டு, அதாவது சர்வதேச குழந்தைகள் ஆண்டாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு அதாவது குழந்தைகளை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளான உங்களுக்கு உண்டான ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கட்டும், கல்வி பெறுவதற்கான இடர்பாடு, இதெல்லாம் உங்களுக்கான பிரச்சனைகளாக இருக்கு. அதெல்லாம் உலகத்தோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக யுனெஸ்கோ என்ன பண்ணியிருக்கு, 1979ல இருந்து சர்வதேச குழந்தைகள் ஆண்டாக அறிவித்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது பாருங்க, நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பேஜ் நம்பர் 142ல கல்வி திட்டங்களை பத்தி கொடுத்துருக்காங்க. அதை பத்தி பார்க்கலாமா? என்னென்ன திட்டங்கள்லாம் நமக்கு இருக்குன்ட்டு பாருங்க. பெருந்தலைவர் காமராசரால் செயல்படுத்தப்பட்ட திட்டம் என்னது? இலவச மதிய உணவு திட்டம். அடுத்து இந்திய கல்வி முறை 4 நிலைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அடுத்து 2001 தொடங்கப்பட்ட கல்வி திட்டம் அனைவருக்கும் கல்வி இயக்கம். அடுத்து பாருங்க, அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் வாயிலாக 14 வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை பெற செய்யலாம். இப்போ உங்களுக்கு 14 வயது வரையும் நீங்க என்ன பண்ணலாம், கவர்மெண்ட்டே உங்களுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி, கட்டாயமா நீங்க பள்ளி போய் படிக்கணும், சரிங்களா? அடுத்து அனைவருக்கும் கல்வி இயக்கம், அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் மற்றும் ஆசிரியர் கல்வி ஆகிய 3 திட்டங்களையும் இணைத்து ஏற்படுத்தப்பட்ட திட்டம் என்னது? ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம். அடுத்து பாருங்க, படங்கள் மற்றும் குறிப்புகளை பயன்படுத்தி அட்டவணையை பூர்த்தி செய்க. குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 1 முதல் 5 வகுப்புகள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வகுப்புகளுக்கும் என்னென்ன பள்ளிகள் படிக்கிறீங்க பாருங்க. நிலை, மேல்நிலை பள்ளியா இருந்தா 6 முதல் 12 வகுப்பு வரை. இதுவே நடுநிலை பள்ளியா இருந்தா 1 முதல் 8 வகுப்பு. தொடக்கநிலை பள்ளியா இருந்தா 1 முதல் 5 வகுப்புகள். உயர்நிலை பள்ளியா இருந்தா 6 முதல் 10 வகுப்புகள். அப்ப ஒவ்வொரு நிலை பள்ளிக்குண்டான அந்த வகுப்புகள் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து பாருங்க, படங்களுக்கு பொருத்தமான செயல்பாடுகளை கண்டுபிடித்து எழுதுக. இந்த படம் என்னது, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? அப்ப மதிய உணவு திட்டம். இதுல பெண் கல்வியை பத்தி சொல்லியிருக்காங்களா? பெண் கல்வியில் கவனம் செலுத்துதல். இதுல பாருங்க, மின்னணு கருவியெல்லாம் பயன்படுத்துறாங்களா? அப்ப மின்னணு கருவிகள் பயன்பாட்டுடன் கூடிய கற்பித்தல் செயல்பாடு. அடுத்து குழந்தைகள்லாம் பள்ளிக்கு செல்றாங்களா? அப்ப இலவச மற்றும் கட்டாய கல்வியை பெற செய்தல், சரிங்களா? அடுத்து பாருங்க, குறிக்கோள்களை உரிய திட்டங்களுடன் இணைக்க. இங்க ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் இருக்கு. அடுத்து அனைவருக்கும் கல்வி இயக்கம் இருக்கு. இதுல கல்வி உரிமை சட்டம் எதுல வரும் அப்படின்னா ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்துல.
இதுவே 2001 அப்படின்னா அது எதுக்குன்னா அனைவருக்கும் கல்வி இயக்கம். அப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க 2001ல. அடுத்து தரமான கல்வியை வழங்குதல் எதுனா ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம். அடுத்து பெண் கல்வி அப்படின்னாலும் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம். அடுத்து கல்வியின் தரத்தை மேம்படுத்துதல் அப்படின்னா அனைவருக்கும் கல்வி இயக்கம். அடுத்து பாருங்க, மின்னணு கல்வி அப்படின்னா ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம். அடுத்து தொடக்க பள்ளிகளில் சேர்க்கையை அதிகரித்தல்னா அனைவருக்கும் கல்வி இயக்கம். அடுத்து மழலையர் கல்வி முதல் 12ஆம் வகுப்பு வரை அப்படின்னா ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம். 2018 செயல்படுத்தப்பட்டதுன்னா ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம். அதுக்கடுத்து 14 வயது வரை இலவச கட்டாய கல்வினா அனைவருக்கும் கல்வி இயக்கம். இந்த ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தை எஸ்எஸ்ன்னு சொல்லுவாங்க. அனைவருக்கும் கல்வி இயக்கம் என்பதை எஸ்எஸ்ஏன்னு சொல்லுவாங்க. எது எதுக்கு என்னென்ன திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்களோ அதற்கேற்ற மாதிரி நம்ம பொருத்தணும். அடுத்து பாருங்க, நானே உருவாக்குவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதுல உனது பள்ளியை வரைந்து வண்ணம் தீட்டுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கத்துல உங்களோட ஸ்கூல் அதை டிரா பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி வண்ணம் இடணும். அடுத்து நானே செய்வேன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து விடைத்தாளில் நிழலிடுக. பாருங்க, ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ள கல்வி திட்டங்களுள் 2001ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இயக்கம் அனைவருக்கும் கல்வி. பார்த்தோமா? தற்போது மழலையர் கல்வி முதல் 12ஆம் வகுப்பு வரையில் பயிலும் மாணவர்களின் நலன் சார்ந்து செயல்பட்டு வரும் கல்வி திட்டம் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் எஸ்எஸ். அப்புறம் 14 வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி முறையை வலியுறுத்தும் திட்டம் அனைவருக்கும் கல்வி இயக்கம். அடுத்து பாருங்க, அனைத்து கல்வி திட்டங்களும் வலியுறுத்தும் பொதுவான கருத்து கல்வியின் தரத்தை மேம்படுத்துதல். அடுத்து தொடக்க பள்ளிகளில் சேர்க்கையை அதிகரித்தல் என்பது எந்த கல்வி திட்டத்தின் நோக்கமாகும்? அனைவருக்கும் கல்வி இயக்கம். அடுத்து பாருங்க, அனைவருக்கும் கல்வி இயக்கத்துடன் பொருந்தாதது குருகுல கல்வி. அப்ப எதெல்லாம் பொருந்தும்? தரமான கல்வி அளிக்கணும். 2001ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது இலவச மற்றும் கட்டாய கல்வி. இதுல கீழ்காணும் பத்திகளை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க, சிவா பள்ளிக்கு ஏன் வரவில்லை? வேலைக்கு சென்றதால். அடுத்து எந்த வயது வரையிலான குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி அவசியம்? 6 முதல் 14 வயது வரை. அடுத்து பாருங்க, சட்டப்படி குற்றம் என்று ஆசிரியர் எதை கூறினார்? குழந்தை தொழிலாளர் முறை. அடுத்து குழந்தைகளுக்கு மிக அவசியமானது எது? கல்வி. சரிங்களா? இப்போ வரையும் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா 5th standard social science work புக்கில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தொகுத்தறி மதிப்பீடு. நமக்கு 5th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எல்லா லெசன்ஸ்க்கு உண்டான கொஸ்டின் ஆன்சர் இதில் கேட்டிருப்பாங்க, கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணணும். தொகுத்தறி மதிப்பீட்டில் பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேலூர் கோட்டையின் சிறப்பு இராணுவ கட்டடக்கலை. அடுத்து கனரக பீரங்கிகளை தாங்கும் வகையில் இரட்டை சுவர்களால் பலப்படுத்தப்பட்டிருக்கும் கோட்டை உள்ள மாவட்டம் விழுப்புரம். அடுத்து பாருங்க, நவீன கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி செய்யப்படும் வேளாண்மை வணிக வேளாண்மை. அடுத்து கந்தன் எனும் விவசாயி தனது தோட்டத்தில் நெல், சோளம், கம்பு மற்றும் மிளகாய் போன்றவற்றை சுழற்சி முறையில் பயிரிடுகிறார். அவரின் தோட்டத்தில் பயிரிடப்படும் பணப்பயிர் எது அப்படின்னா மிளகாய்.
அடுத்து இந்திய கல்வி முறையின் 4 முக்கிய நிலைகளில் நீங்கள் தற்போது படிக்கும் நிலை தொடக்க நிலை. 5th standard தானே, அப்போ தொடக்க நிலை. அடுத்து ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் கிளர்ச்சி நடைபெற்ற கோட்டை எது? வேலூர் கோட்டை. அடுத்து பாருங்க, கேரள கட்டடக்கலையில் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அரண்மனை எது? பத்மநாபபுரம் அரண்மனை. அடுத்து இலவச மற்றும் கட்டாய கல்வியை உறுதி செய்வது அனைவருக்கும் கல்வி இயக்கம். அடுத்து இலவச மற்றும் கட்டாய கல்வி 6 முதல் 14 வயதினுக்குரியது. அடுத்து பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க என்னது அப்படின்னா கேழ்வரகு. அப்புறம் பாருங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் ஃபர்ஸ்ட் ஒன், 3 மலை குன்றுகளை இணைத்து விழுப்புரம் மாவட்டத்தில் கட்டப்பட்ட கோட்டை செஞ்சி கோட்டை. அடுத்து மதுரையில் மாபெரும் தூண்களோடு அமைந்துள்ள அரண்மனையை கட்டியவர் திருமலை நாயக்கர். அடுத்து நமக்காக உணவை உற்பத்தி செய்பவர் விவசாயி. அடுத்து சோளம், கம்பு போன்றவை உணவு பயிர்களுக்கு எடுத்துக்காட்டுகளாகும். நெக்ஸ்ட், கல்வி உரிமை சட்டம் 2009ஆம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. அடுத்து பாருங்க, சரியா தவறா? பத்மநாபபுரம் அரண்மனை இராணுவ கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு, இது தவறு. அடுத்து சிறிய அளவிலான நிலங்களில் வணிக வேளாண்மை செய்யப்படுகிறது, அதுவும் தவறு. அப்புறம் எண்ணெய் வித்துக்கள், மிளகாய், ரப்பர் இவை அனைத்தும் தமிழ்நாட்டின் முன்னணி பணப்பயிராகும், சரி. அடுத்து கலப்பு வேளாண்மை முறையில் விலங்குகளும் வளர்க்கப்படுகும், சரி. குழந்தை தொழிலாளர்களின் வருமானம் நாட்டு வருமானத்தை உயர்த்துவதற்கு அவசியம், தவறு. குழந்தை தொழிலாளர் வருமானமே இருக்கக்கூடாது. அடுத்து தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை அப்படின்னா சரஸ்வதி மஹால். ரப்பர் என்பது ஒரு பணப்பயிர். இலவச மதிய உணவு திட்டம் யார் கொண்டு வந்தா? கு. காமராசர் அவர்கள். அடுத்து இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் எங்க இருக்கு? திண்டுக்கல் கோட்டையை பராமரித்தல். சோளம் உணவு பயிர். அடுத்து வேறுபட்ட ஒன்றினை வட்டமிடுக. கல்குளம் அரண்மனை கேரள கட்டடக்கலை, திருவாங்கூர் ஆட்சியாளர், முற்றமும் நடன மண்டபமும். இதெல்லாம் பத்மநாபபுரம் அரண்மனை சேர்ந்தது. முற்றமும் நடன மண்டபமும் திருமலை நாயக்கர் அரண்மனை. அடுத்து பாருங்க, நெல், மக்காச்சோளம், கம்பு, மிளகாய். மிளகாய் என்பது பணப்பயிர், மற்றதெல்லாம் உணவு பயிர். அடுத்து செஞ்சி, வேலூர், பத்மநாபபுரம், திண்டுக்கல் மற்ற 3 இடங்கள்லையும் கோட்டைகள் காணப்படும். பத்மநாபபுரத்தில் அரண்மனை காணப்படும். அடுத்து பெண் கல்வி, மின்னணு கல்வி, இலவச மற்றும் கட்டாய கல்வி, குருகுல கல்வி, இதுதான் வித்தியாசமானது. அடுத்து பருத்தி, கேழ்வரகு, கம்பு, கரும்பு, தேங்காய், இதில் கேழ்வரகு உணவு பயிர். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா பாருங்க. தஞ்சாவூர் மராத்திய அரண்மனையில் உள்ள 3 பார்வையிடக்கூடிய இடங்களை எழுதுக. என்னென்ன இடம்? அரண்மனை, கலைக்கூடம், கையெழுத்து பிரதி, நூலகம். அடுத்த கொஸ்டின், திண்டுக்கல் கோட்டை யாரால் எதற்காக கட்டப்பட்டது? திண்டுக்கல் கோட்டை மதுரை நாயக்கர்களால் மைசூர் அரசின் படையெடுப்பில் இருந்து தங்கள் நாட்டை காக்கும் பொருட்டு கட்டப்பட்டது. சரிங்களா? அடுத்து தமிழ்நாட்டில் விளைவிக்கப்படும் முக்கிய உணவுப் பயிர்களை பட்டியலிடுக. என்னென்னது? அரிசி, மக்காச்சோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு மற்றும் பருப்பு வகைகள் ஆகியவை முக்கிய உணவு பயிர்களாகும்.
அடுத்து வேளாண்மையின் வகைகளை எழுதுக. தன்னிறைவு வேளாண்மை, வணிக வேளாண்மை, தோட்ட வேளாண்மை, அப்புறம் கலப்பு பொருளாதார வேளாண்மை. அடுத்த கொஸ்டின், அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் நோக்கங்களுள் எவையேனும் இரண்டினை எழுதுக. என்னென்ன நோக்கங்கள் பார்த்தோம்? தொடக்க பள்ளிகளில் சேர்க்கையை அதிகரித்தல். அடுத்து பாருங்க, 14 வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை பெறச் செய்தல். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. செஞ்சி கோட்டைக்கும் தரங்கம்பாடி கோட்டைக்கும் உள்ள வேறுபாடு என்னென்ன வேறுபாடு பார்க்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது செஞ்சி கோட்டை. தரங்கம்பாடி வந்து வங்காள விரிகுடாவின் கரையில் அமைந்துள்ளது. அடுத்து செஞ்சி கோட்டையில 13 கிலோமீட்டர் நீளமுள்ள கோட்டை சுவர்கள் 3 மலைக்குன்றுகளை இணைக்கின்றன. அடுத்து சரிவக வடிவத்தில் 3 அறைகளை கொண்டுள்ளது தரங்கம்பாடி கோட்டை. அப்புறம் செஞ்சி கோட்டையில பாருங்க, கோட்டையை சுற்றி 80 அடி அகலம் கொண்ட அகழி உள்ளது. தரங்கம்பாடி கோட்டையில கோட்டையின் மைய பகுதியில் 4 குவி மாடங்கள் உள்ளன. சரிங்களா? அடுத்து அரண்மனை என்றால் என்ன? உனக்கு பிடித்த அரண்மனை குறித்து எழுதுக. அரண்மனைனா அக்காலத்தில் மன்னர்கள் வாழ்ந்த இடமாக அரண்மனை கருதப்படுகிறது. அவற்றுள் எனக்கு பிடித்த அரண்மனை திருமலை நாயக்கர் அரண்மனை. இது மதுரையில் அமைந்துள்ளது. நாயக்கர் அரச மரபால் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கலைநயமிக்க அரண்மனை. இந்த அரண்மனையின் சிறப்பம்சம் மாபெரும் தூண்களாகும். இது தொல்பொருள் அருங்காட்சியகத்தை கொண்டுள்ளது. சரிங்களா? அடுத்து அட்டவணையை நிறைவு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. இதுல உணவு பயிர், இதுல பணப்பயிர்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உணவு பயிர்லாம் எது எதுன்னு எழுதலாமா? அரிசி, மக்காச்சோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு, பருப்பு வகைகள், இதெல்லாம் உணவு பயிர்கள் வகையை சேர்ந்தது. இதுவே பணப்பயிர்கள் அப்படின்னா பருத்தி, கரும்பு, எண்ணெய் வித்துக்கள், தேயிலை, ரப்பர், மிளகாய், இதெல்லாம் பணப்பயிர்கள். அடுத்து பாருங்க, அட்டவணையை நிறைவு செய்க. இங்கே கல்வி திட்டம் கொடுத்துருக்காங்க, இங்கே ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கல்வி திட்டங்கள்லாம் எழுதலாமா? நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு, இந்த ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் எப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டதுன்னா 2018. அப்புறம் எந்த வகுப்பு மாணவர்களுக்கானதுன்னா மழலையர் கல்வி முதல் 12ஆம் வகுப்பு வரை நம்ம பார்த்தோமா? அடுத்து இதில் இருக்கக்கூடிய நோக்கங்களுள் ஒன்று என்னன்னா தரமான கல்வியை வழங்குதல் மற்றும் மாணவர்களின் கற்றல் அடைவுகளை மேம்படுத்துதல். சரிங்களா குட்டீஸ்? அப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்த்துருக்கோம்? தொகுத்தறி மதிப்பீட்டில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்லாம் பார்த்தாச்சு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இனி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you குட்டீஸ்.